செய்தி என்னன்னா, எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ, எங்கெல்லாம் ஒரு ஊரில் ஒரு இயற்கை விவசாயி இருக்கின்றாரோ, இல்ல மரமிடுகின்ற ஒரு ஆர்வலர் இருக்கிறாரோ, இல்ல சமூக ஆர்வலர் இருக்கிறாரோ, அங்கே ஒரு கூடுதலை நிகழ்த்துங்கள். இங்க எல்லோரும் கூடியிருக்கிறோம், எல்லோருமே முருகன்குடியை நோக்கி வரணுமா? வரணும். அதே சமயத்தில் அங்க உள்ளூர் அளவிலும் ஒரு கூடுதல் நிகழ்த்துங்கள். அங்கே குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா விளையாட்டும், மரபு சார்ந்த அனைத்து விளையாட்டும் ஏதோ ஒரு வகையில அங்க வந்து அடையாளப்படுத்துறாங்க. அப்ப அந்த குழந்தைகள் அங்க இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிற நாள். இந்த நம்முடைய ம- மரபுடைய தொடர்ச்சியை, நம்முடைய வாழ்வுடைய பண்பாடு சார்ந்த பல செய்திகளை நாம் கூடுவதன் மூலமாகத்தான் நம்ம மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். இங்க பல பலர் வந்திருக்காங்க, பல்வேறு கருத்துக்கள் கிடைக்குது, பலரை சந்திக்கிறோம், பல வாய்ப்புகள் கிடைக்குது. எல்லாரும் இங்க கூடி உணவு சாப்பிடுறோம். எல்லாருமே வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாம வரிசையில நின்று கையில ச- சாப்பாடு வாங்கி, என்ன சாப்பாடா இருந்தாலும் அதை மகிழ்ச்சியா காத்திருக்க சொல்றாங்க. சாப்பாடு இருக்கு இல்ல எல்லாமே நம்ம பொறுத்து சாப்பிடுறோம். இந்த பண்பு தான் நம்மிடம் தொலைந்து கொண்டிருக்கிறது. இந்த மத்த இடத்துல என்ன, இதே ஒரு திருமண வீட்லயோ மத்த நிகழ்ச்சியில போன என்ன கூப்பிடல, என்ன வரவேற்கல, உட்கார வைக்கல, முத பந்தியில போடல, இது எல்லாமே வந்து பழக்கமா சொல்ற செய்தியா இருக்கும். இப்ப இங்க என்ன பண்றோம்? எல்லோருக்கும் ஒரு தேர்தல் இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு விருப்பம் இருக்கிறது. கடந்த கால வாழ்க்கையை நாம் ஏதோ ஒரு வகையில வந்து மீட்டு மீட்டெடுத்துக் கொண்டிருக்கின்றோம், நினைத்து பார்க்கிறோம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். ஏதோ ஊர்ல எல்லாரும் வந்திருக்காங்க. இங்க ஒரு தம்பி வந்து வேதாரண்யத்திலிருந்து பனையை அடிப்படையை சேர்ந்த பனையில தின்பண்டங்கள் செய்து கொண்டு வந்திருக்கார், பனையில அல்வா செய்து கொண்டு வந்திருக்கார். அவர் வந்து ஒரு த- தனியார் பள்ளியில ஒரு ஆசிரியர். வேதாரண்யத்திலிருந்து நேற்றே கிளம்பி இரவு வந்து தங்கி, இன்னொருத்தர் சேலத்திலிருந்து தன்னுடைய எட்டு மாத கை குழந்தையை தூக்கி வந்து நேற்று இரவு வந்து தங்கியிருக்கிறார். இவர்களெல்லாம் எது ஈர்த்தது, எது இயக்கி கொண்டிருக்கிறது? அந்த பையனுக்கு பனை பொருளை வச்சுக்கிட்டு பனையில அல்வா செஞ்சுட்டு வரணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? அப்ப ஏதோ ஒரு உந்துதல், ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு சிந்தனை தான் இங்க வந்து இயக்கி கொண்டிருக்கிறது. ஐயா அவர்கள் எல்லாருமே சொன்ன கடலூர் மாவட்டத்துல வள்ளலாரை பத்தி ஐயா ராமலிங்க அடிகளை பத்தி சொல்லுவாங்க. ராமலிங்க அடிகளார் சொத்து சேர்த்தவர் அல்ல, அவர்களுக்கென்று வாரிசை உருவாக்கவில்லை. ஆனால் அவருக்காக அதே ஊர்ல இன்னைக்கும் இதே இந்த இதே மாவட்டத்திலேயே வாக்கியாத்த வரப்பதான் இருக்கும். இந்த ஊரிலும் அவருக்காக அந்த பெருவழி அமைப்பதற்காக இடம் கொடுத்தவர்கள் நம்ம மக்கள் தான். சொந்த இடத்தை நூற்றுக்கணக்கான ஏக்கர் ஐயா வடலூர் ராமலிங்க அடிகளுடைய பெருவழி அமைப்பதற்காக இதே மக்கள் தானே நிலத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம மக்கள் தான் நிலத்தை கொடுத்திருக்கிறாங்க. எப்படி சாத்தியமானது? அங்க யார் வசூல் பண்றாங்க? வள்ளலார் ஐயா ஏற்றி வைத்த அடுப்பு இன்னும் எரிந்து கொண்டுதானே இருக்கிறது. யார் வந்து இன்னும் அங்க அரிசி கொடுக்குறாங்க? அரிசி கொடுத்த ஒரு பேர் தெரியுமா? நெல்லு கொடுத்த ஒரு பேர் தெரியுமா? காய்கறிகள் கொடுத்த பேர் தெரியுமா? இந்த கோவிட் நடந்தப்ப கரோனா காலத்துல சாப்பாடு எல்லாருக்கும் பிரச்ச- சிக்கல் இருக்கும் பொழுது வழக்கத்தை விட ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த வடலூரை நோக்கி வந்தார்கள். இந்த மாவட்ட சுற்றுவட்டார மாவட்டத்தில் இருக்கிற வயது முதிர்ந்த மூத்தவர்கள் மூன்று வேளை சோறு சத்துள்ள உணவு வேண்டும் என்றால் வடலூர் இருக்கிற அணையா அடுப்புக்கு போனால் நம்முடைய வயிறு பசித்தீயை அடக்க முடியும் என்ற நம்பிக்கையில் அந்த வடலூரை நோக்கி எந்த மக்கள் வந்தார்கள்? யார் அவர்களை அழைத்தார்கள்? ஒவ்வொரு பூசத்திற்கும் இந்த மக்கள் கூடிக்கொண்டிருக்கிறார். யார் கூவுவது? எந்த மத குரு வந்து பேஸ்புக்லயும் யூடியூப்லயும் எந்த உங்களுக்கு இப்ப வந்து பேசி பேசி வந்து ஒரு ஏதாவது வித்துட்டு இருக்காரு? எதுவுமே இல்லையே. யார் அவருக்காக அந்த மாதிரி வேலை செய்கிறார்கள்? அந்த வள்ளலாரை இயக்கி கொண்டிருப்பது யார்? பசிக்காக யாரோ ஒரு நாள் இறங்கினார். அந்த உணர்வு, ஒருத்தருடைய பசி ஆற்றுகின்ற ஆற்ற வேண்டும் என்ற உணர்வு இன்றும் நம்மிடையே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒன்றுதான் சக மனிதனை பிணைக்கின்ற சக்தி படைத்தது. நாம் அதை மீட்டு உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அதற்காகவே பெரும்பாலும் நம்முடைய நிகழ்வுல உணவை நாம் கட்டாயம் வழங்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, என்ன அரிசி முடியுமோ, என்ன நெல்லு முடியுமோ, என்ன காய்கறி முடியுமோ, அது கஞ்சா இருந்தாலும் சரி, நமது நடக்கின்ற நிகழ்வுகளில் ஒருவேளை உணவை கட்டணம் இல்லாமல் நாம் வழங்க வேண்டும் என்பதை ஒரு கட்டாயமாகவே கொண்டு இந்த செந்தமிழ் மரபொழி வேளாண் சரி, நாம் விருதாசலத்தில் இதே குழு நடத்தி கொண்டிருந்த விதை திருவிழாவும் சரி, அரியலூரில் நடத்தி கொண்டிருந்த விதை திருவிழாவும் சரி, அது ராமணத்தில் நடத்துகின்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இப்ப அண்மையில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடிய பலா திருவிழா தான் சரி, அங்கு நண்பகல் உணவு தயக்கம் இல்லாமல் பசியாற வேண்டும். அது இந்த கடலூர் மாவட்டத்தின் சிறப்பு. அது வள்ளலார் ஏற்றி வைத்த நெருப்பு என்றும் அணையாமல் இருக்க வேண்டும். அதை நாம் அனைவரும் அதுக்கு அடிப்படையாக இருக்கின்ற உழவு தொழிலையும் நம்முடைய நம்பிக்கைக்குரிய மாற்று வாழ்வியலையும் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு கீழ கீழபாஸ்கர் மற்றும் உள்ளிட்ட பல தோழருடைய முன்னெடுப்பில் மக்கள் வந்து முன்னெடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.